ಊಟ ಮಾಡಲ್ಲ ಅಂತಲ್ಲ ಊಟಕ್ಕೆ ಹೋಗೋಕ. ಯಾರಬಲ್ಲಂತ ನನಗೆ ಊಟ ಮಾಡಿ ಬಿಡ್ಬಿಟ್ರೇನ್ ಕಣ್ಣೆತ್ತವನು. ಅಾ ಗುಳಿಗೆ ಅಂತ ಮದ್ರಾಗ. ಅಾ ಗುಳಿಗೆ ತನ ಕಂಸಂ ಚಾಗಲನೆ. ಅಂದ ಈ ಶಾಪ್ ಇತ್ತಕ್ಕೆ ಮತ್ತೆ ಊಟ ಮಾಡ್ಬೇಕಿಲ್ಲ. ಒಂದು

தோசிய மத்தி தோக்கி ಸರಿ ಬಿಡಕ್ಕ ಇನ್ ಮೇಲಿಂದ ಈ ಸಾದ್ರಾಗ್ಲು ಹಂಗ ಊಟ ಮಾಡ್ತೀನಿ ಹಂಗಾರೆ

சும்மா uh, ஒத்தேவாளா மத்தே சும் கிங் கண்டிப்பா ஜனவங்கச்சி உம் கௌரி கேட் ஏன் இன்னும் இல்லப்பாப்பாங்க ஜன அந்தேன அந்த நான் நானு சொத்தின்தான் வந்து

ಗೌರಿ ಏನ್ ಮಾಡಕತ್ತೀರಿ ನಾನು ಬಾಳ ದಿನ ಊರ್ಲಿಂಗ ಬಂದೀನಿ ನೀವ್ ಒಳಗ ಇದ್ದೀರ ನಾನು ಹೊರಗ ಕುತ್ಕೊಂಡು ದಾರಿ ಕಾಯ್ತಿರ್ತಾರ ಅಂತ ಬಂದಿನಿ ಒಳಗ ಏನ್ ಮಾಡಕತ್ತೀರಿ ಅಮ್ಮ ಗೌರಿ

ஐயாயாயாயா இரவாரம் இல்லடா ஏன் அடடி சும்மா கட்ட நான் நான் ಹೋಗி நீ பட்டு தர்க்கம் வர்தيني நான் என்னா போத்தி அட இரவாரம் இல்லante எத்தரா சக்க சக்க வந்தங்கட்டட்டி நான் நான் ಹೋಗி தர்க்கம் வர்தன நான் சொல்றா ஆ சரி இரு அத்தை ஆ சி bandeja இது நீ தرتينيalle இரு கால் த꼰 வர அந்தளக்க bandeja இருப்பா ஆ சரி அம்மா சரி அத்தை நீ மனக்குய தரத்ல 왔다 ಬಿடுதட்டி இல்ல இதோ நோட் வெளியி நினைக்கிறல்ல மகனங்க அய்யோ அத்தேங்க சாக்கிர் அவ்ரி நீட்ஹோகி

அம்மா oh, நான்

యాం కోడి ఇదె మజరా కమ్మేగ illa నినికి అగేనిల్రే ఆరామగఇదినే ఏమరామయాలన శివ ఎనీ ననే ఏనేన్ ఊట మార్వాలోడు అవుదేనా ఆ அதில் நம்மை வந்தவர்கள்